அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், ஆல்ரெடி விண்ணப்ப படிவம் கோரப்பட்டு திகதி முடிஞ்ச இலங்கை சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தின் விண்ணப்ப திகதி எதிர்வரும் 4ஆம் தேதி வரைக்கும், அதாவது 7ஆம் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இலங்கை சமுத்திரவியல் பல்கலைக்கழகம் என்ன? இலங்கை அரசாங்கத்தால் நடாத்தப்படுற கல்வி நிறுவனங்களுக்குள்ள, அதாவது குறிப்பா இலவச கல்வி நிறுவனங்களுக்குள்ள இந்த இலங்கை சமுத்திரவியல் பல்கலைக்கழகம் ஒன்றா இருக்குது. இங்க நீங்க டிகிரி கோர்ஸ் ஒன்று படிக்கலாம். எப்படி நீங்க ஒரு பல்கலைக்கழகத்துல போய் இன்டர்னலா ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிப்பீங்களோ அதே மாதிரியே படிக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டியை இந்த யூனிவர்சிட்டி கொடுக்குது. இந்த யூனிவர்சிட்டி முழுக்க முழுக்க இலங்கை அரசாங்கத்தால் நடாத்தப்படுது. அதுலேயும் குறிப்பா சமுத்திரம் கடல் வளங்கள் சார்ந்த கற்கை நெறிகளை தான் இந்த யூனிவர்சிட்டி ப்ரொவைட் பண்ணுது. 2024ஆம் ஆண்டு ஏ லெவல் பரீட்சைக்கு தோற்றி 3 பாடங்களில் சித்தடைந்த மாணவர்கள் இங்கே விண்ணப்பிக்க முடியும். இங்கே பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 3 கோர்சஸுக்கு எனி ஸ்ட்ரீமா உரிய ஆக்களும் விண்ணப்பிக்கலாம். அதை விட பயோ மேத்ஸ் எடுத்த ஆக்களுக்கு சில கோர்சஸும் அவைலபிளாக இருக்குது. இதுல நாங்கள் உதாரணமாக சொல்லக்கூடிய கோர்சஸ் எடுக்கல, டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் லாஜிஸ்டிக் மேனேஜ்மெண்ட் என்ற கோர்ஸ் ஒன்று இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் கூடின கோர்சஸாக இருக்குது. அதே மாதிரி ஓஷனோகிராஃபி, மரைன் இன்ஜினியரிங் இப்படியான கோர்சஸ் கூட அவைலபிளாக இருக்குது. Sea food and aquaculture இப்படியான கோர்சஸ் எல்லாம் இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கு அதிகளவான தொழில் வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு வெளியில வேறு நாடுகளில் கூட வளங்கள் இந்த வேலைவாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி நெறிகள். அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கொள்ளுங்க. டேட் முடிஞ்ச கோர்சஸுக்கு இப்போ திருப்பி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இன்னும் இருக்கிற இந்த 3 நாட்களுக்குள்ள இதுக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் ஊடாகத்தான் இலங்கை சமுத்திரவியல் பல்கலைக்கழகத்தின் வெப்சைட்ல போய் விண்ணப்பிக்கணும். அதுல நீங்க விண்ணப்பிச்சு கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு எதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா தலைமை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்க அங்கே இலங்கையில் எங்க இருந்தாலும் தள அலுவலகம் ஊடாகவும் விண்ணப்பிக்க முடியும் என்றதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னால், இதுல நீங்க படிக்கிற இந்த கோர்சஸ் எல்லாத்துக்கும் உங்களை எப்படி அவங்க இன்டேக் பண்ணுவாங்கன்னா, உங்களோட சர்ட் ஸ்கோர், அதாவது நீங்க ஏ லெவல் எக்ஸாம் எழுதி உங்களுக்கு கிடைச்ச சர்ட் ஸ்கோர் இருக்கு தானே, அந்த ஆர்டர்ல. பட் இதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னு சொன்னா, யார் யார் இதுக்கு அப்ளை பண்றாங்களோ அவங்க மட்டும்தான் கால்குலேட் ஆவாங்க. உதாரணத்துக்கு இலங்கையில இருந்து ஒரு 100 பேர் எடுக்க போற கோர்ஸுக்கு 110 பேர் அப்ளை பண்ணா முதலாவது இருக்கக்கூடிய 100 பேரையும் அவங்க எடுப்பாங்க. அதே மாதிரி சில கோர்சஸ்க்கு ஆப்டிடியூட் டெஸ்ட் ஒன்று இருக்கு. அந்த ஆப்டிடியூட் டெஸ்ட்டையும் உங்களோட சர்ச் ஸ்கோரையும் சேர்த்து கால்குலேட் பண்ணி எடுப்பினோம். அப்போ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. குறிப்பாக 2024ஆம் ஆண்டு ஏ லெவல் எடுத்த பிள்ளைகளுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போங்க. இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணாம பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.